பூவில் புழு தொல்லை, அதே மாதிரி பூவில் பேன் தொல்லை இருந்தது. ஏன்னா அப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும், அப்போ இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. ஸோ இதை சரி பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை, இப்போ நம்மகிட்ட வந்து சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய விளக்கு பொறி இருந்ததுன்னா அதை மாலை வேளையில் சாயந்தரம் ஆறுலேருந்து பத்து மணி வரலும் அல்லது காலையில் நேரத்தில் ஒரு அஞ்சு மணி வரலும் கூட நம்ம எரிய விடலாங்க, அது ஒன்றும் தவறு இல்லை. அதே நேரத்தில் தெளிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப ஒன்று நம்ம இயற்கை கரைசல்கள் தெளிக்கலாம், அல்லது உயிரியல் கரைசலில் கண்டிப்பாக நூறு லிட்டருக்கு ஒரு லிட்டரு சூடோமோனாஸ், அதாவது அழுகல் வரக்கூடாதுங்கிறதுக்காக. அதே மாதிரி புழு வரக்கூடிய பயிர்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் கலந்துக்கலாம். கலந்து ஒரு ஒரு லிட்டரு கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்துட்டு ஒரு நாள் கழித்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து தெளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் எந்த விதமான சிரமம் இல்லாத பூக்கள் வர வாய்ப்பு இருக்குங்க. அப்போ அது கூட ச கலந்து தெளிக்க வேண்டிய ப பொருள்கள் என்ன? நூறு லிட்டருக்கு அரை லிட்ரு கடல் பாசி உரம் கலந்துக்கலாம், அரை லிட்ரு ஹியூமிக் அமிலம் கலந்துக்கலாம். கலந்து தெளித்தாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. பஞ்சகாவியாக இருந்ததுன்னா ரெண்டு லிட்ரு கலந்துக்கலாம். இப்போ தரைவெளியில் கொடுக்குற பொருளில் ஏக்கருக்கு ஒரு லிட்டரு கடல் பாசி உரம் கலந்துக்கலாம், ரெண்டு லிட்டர் ஹியூமிக் அமிலம் கலந்துக்கலாம், மூணு லிட்டரு மீன் அமிலம் கலந்துக்கலாம். இப்படி கலந்து கொடுத்தா ரொம்ப நல்லது. இதை கவனிச்சு கவனித்து பாருங்கள். இந்த டைமில் இது நல்லது.